இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மே மந்த்துக்கான ஸ்டாக் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை, ஒம்பது கலப்பை, பார் கலப்பை இது எல்லாமே வந்து நம்மள்ட்ட மினி டிராக்டருக்கும் இருக்குது, பெரிய வண்டிக்கும் இருக்குது. அது இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக வந்து பார்த்திங்கன்னா வந்து சோளப்பெட்டி, கடலப்பெட்டி இதெல்லாம் வந்து பெரிய வண்டிக்கு சின்ன வண்டிக்குமே இருக்குது. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு எல்லாமே நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷனும் நம்ம பண்ணுவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷனும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். கலப்பை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் வந்து இப்போ சேர்ந்து எடுக்கலான்னு பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது வந்து நம்ம வந்து நம்ம எடுக்கிறோன்னா ஸ்டாக் வந்து இருக்குமாங்கிறது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். அதுக்காக தான் வந்து இப்போ ஸ்டாக் இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எல்லாரும் நீங்கள் கால் பண்ணி கேட்க முடியாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அப்டேட்டும் நம்ம அப்டேட் பண்ணுறோம். இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து நிறையா வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க தவறாமல் போயிட்டு எல்லாம் பாருங்கள். இப்போ ஒரு பிகினராக இருக்கவங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோஸ் நம்ம வந்து எப்படி குவாலிட்டி செக் பண்ணணும், அடுத்து வந்து ஒரு பொருள் வந்து எவ்வளோ வெயிட்டில் வாங்கணும், என்ன ஹெச்பிக்கு வாங்கலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அது அதை போய் தவறாமல் பாருங்கள். இதே போல் கலப்பை சார்ந்த தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.